சங்கீதம் அதிகாரம் தொண்ணூற்றி ஒன்று வசனம் ஒன்று. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இந்த வசனம் அநேகருக்கு நன்கு தெரிந்த ஒரு வார்த்தை. ஆனால் இதுக்குள்ள மறைந்திருக்கிற ஒரு மறைப்பொருள், அதோடைய பவர் வந்து ரொம்ப பெருசுங்க. இந்த உலகத்தில் நம்மை அழிக்கும்படி சத்ரு என்னெல்லாமோ பிளான் பண்ணுறான், என்னெல்லாமோ திட்டம் போடுறான். ஆனால் நம்ம ஆராதிக்கிற நம்மளுடைய தகப்பன் அவருடைய மறைவில், அவருடைய நிழலில் நம்ம வைத்திருக்கிறபடினால இன்றைக்கும் நம்ம காக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்மளுக்கு முன்பாக அநேக விஷயங்கள் இன்னும் பெண்டிங்காக இருக்குது. நான் இது நினச்சேனே, இது நடக்கலையே, இது என் வாழ்க்கையில் இல்லையே, அது என் வாழ்க்கையிலே இல்லையேன்னு சொல்கிற நாம் எவ்வளவு விலையேற பெற்றவர்கள் தெரியுமா? நம்ம இருந்தாதான் அந்த எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஸோ அதெல்லாமே சின்ன சின்ன வார் விஷயங்கள் நம்மளை கம்பேர் பண்ணும்போது. அதனால் அதை இதை யோசிக்காமல், ஏசப்பா உங்கள் மறைவில் என்னை நீங்கள் வைத்திருக்கிறீங்களே, என்னை உயிரோடு வைத்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றின்னு சொல்லலாமா? என் வாழ்க்கையில் நீங்கள் செய்தது ரொம்ப அதிகம்பான்னு சொல்லுங்க. கோழி எப்படி தன்னுடைய குஞ்சுகளை அதோடைய மறைவில் வைத்து பாதுகாக்குமோ, அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு நாட்களும் ஏசப்பா அவருடைய மறைவில் நம்மை வைத்து பாதுகாக்கிறார். சில ஆபத்துக்களை நம்ம வாழ்க்கையில் கடந்து வந்தோம். ஆனால் அந்த ஆபத்துக்கள் நம்மை முடிப்பதற்கு சாத்தான் போட்ட திட்டம். ஆனால் கர்த்தர் கிருபையாய் அதிலிருந்து நம்மை பாதுகாத்து தப்புவித்து இன்னைக்கும் நம்மளை உயிரோட வைத்திருக்கிறாங்க. அந்த அப்பாவுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கலாம். நடக்காததை பற்றி யோசிக்காம, குறை பேசாம, அப்பாட்ட புலம்பாம, நீங்கள் எனக்கு தந்த ஆசிர்வாதங்களுக்காக நன்றி அப்பான்னு சொல்லுங்க. உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிற நீங்க சர்வ வல்லவராகிய அவருடைய நிழலில் தங்குவீர்கள். உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்கள், கர்த்தர் உங்களுக்கு தந்தவைகள் எல்லாவற்றையும் அவர் பாதுகாப்பாராக. இதுவரைக்கும் பாதுகாத்த உண்மையுள்ள தேவன் இனிமேலும் உங்களை பாதுகாப்பாராக. எந்த தீங்கும் உங்களை அணுகாது. கர்த்தருடைய மறைவில் நீங்க இருக்கிறீங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.